சொல்லாமே முடிக்கிறீங்க, சொல்லாமே கூப்பிடுறீங்க, என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்க? ஆ தடுப்புண்டாயிரம் நினைச்சுக்க.
தடுப்பு அப்படி ஒண்ணு இருக்கா?
அப்புறம் எனக்கு நான் ஆளை கூப்பிடவா? எனக்கு ஒரு ஆள் இருக்கார்ல, அண்ணே கூப்பிடவா?
ஆள் இருக்கா? ம், அண்ணன்னு பிடிக்காத வார்த்தை.
வேற என்ன?
மச்சான் கூப்பிடுற.
இல்ல ரெண்டு அவர் அப்பான்னு கூப்பிட்டேன், இவர் மாமான்னு கூப்பிட்டேன், உங்களை அண்ணன் கூப்பிட்டேன்.
அவர் வயசானாலும் நீ அப்பான்னு கூப்பிடலாம்.
ஆ
என்னை போய் அண்ணன்னு கூப்பிட்டேன்னா
ஓ, உங்க அக்கான்னு கூப்பிடவா?
மச்சான்னு கூப்பிடுற.
மச்சான் கூப்பிடவா?
கூப்பிடுமா?
கூப்பிடவா?
என்ன வாய்க்குல விடுற?
இவன் குருட்டு பையன் மாதிரி தெரியலையே, இவன் ஃபுல் போதையில வந்த மாதிரி தெரியுதுவேன்.
என்ன ஆளை பார்த்து கரெக்டா விடுறியா? நீ குருட்டு பையன் மாதிரி தெரியலையா?
டேய்,
கீழே இறங்கிடுச்சு.
யாரு
என்னடா ஓதம் கீழே இறங்கிருச்சு.
ஆ,
ஓதான் கீழே இறங்கிருச்சா?
காரைக்குடி பெரிய ஆஸ்பத்திரி வந்துருச்சா?
பெரிய ஆஸ்பத்திரியா?
ஆ,
சரி, பெரிய ஆஸ்பத்திரி இருக்கட்டும். ரொம்ப தாகமா இருக்குது, ஆடி கழிச்சதுல.
ஏங்க ஐயா, காரைக்குடி பெரிய ஆஸ்பத்திரி வந்துருச்சா?
வந்துருச்சு?
பெரிய ஆஸ்பத்திரி வந்துச்சுன்னா உடனே போகணும்.
ஏன்
டாக்டர் என்ன மூத்திர டெஸ்ட் எடுத்துட்டு வர சொன்னாரு. நானும் ஒரு மணி நேரமா உட்காந்து மூத்திரத்தை இப்பதான் பிடிச்சி கொண்டு வந்தேன். இந்த மூத்திரத்தை கொண்டு நான் டாக்டர்கிட்ட கொடுத்தேன், அதே அவர் டெஸ்ட் எடுத்து கொடுப்பாரு.
உன் மூத்திரம்
ஐயோ மூத்திரம் என்ன கணம் குறையுது?
அப்புறம் குடிச்சா குடிச்சா குறையாதா?
ஆகா கணம் குறை. ஏங்க நீங்க எதுவும் குடிச்சீங்களா?
விளக்கமாறு விற்கும் எடுவட்டோட.
அப்படியா? ஏங்க நீங்க வேற யாரும் குடிச்சீங்களா? ஏப்பா வீடியோகிராஃபர் நீ குடிச்சியாப்பா?
ஏய் லூசு பேரே, என்ன குருட்டு கபோதி நாயே, இது என்னன்னு சொல்ல மாட்டேன்.
ஏமா என்னாச்சு?
ஆளுகிற பாருங்களேன்.
என்னடா மாசமா இருக்கியா?
போடா லூசு பேரே, இது என்ன தொட கொண்டு வந்த?
ஆ, எப்படி மூத்தரா?
எப்படா தெரியுது மாதமா?
மறுபடி மறுபடியும் சொல்லாதடா, குடிச்சிட்டேன்.
ஏமா குடிச்சிட்டியா? நான் இப்ப டாக்டர் எந்த மூத்திர தண்ணி கொண்டு கொடுக்குறது? லூசு முண்டை மூத்திரதா கொடு, மூத்திரதா கொடு.
ஏய்
நான் டாக்டர்கிட்ட போய் டாக்டர்கிட்ட போய் நான் டெஸ்ட் எடுக்கணும்.
அப்புறமாட்டுக்கு வரும்.
முதல்ல மூத்திரதா கொடு.
எந்த டெஸ்ட் எடுக்கிறேன்? ஏய் போடா.
அவரே அவரே பாவம் முத வர்ற மூத்திரத்தை முழுசா புடிச்சிட்டு வந்தாரு.
ஏய் கண்ணு தெரியாதனே என்னடா பாட்டில பார்த்து வச்சிட்டு இருக்க?
நானே அரை அரை பாட்டு தான் புடிச்சிட்டு வந்திருக்கேன். குடிக்கிற லூசு முண்டை குடுக்கறியா இல்லையா? என்னடா இங்கிட்டு இருந்து அடிக்கிறாங்க?
அது மூத்திரத்தை அடுத்துன்னு சொல்ல மாட்டியா?
ஓ, நீங்க பொம்பளை பிள்ளையா?
ஏன் ஏன் அவனுக்கு சந்தேகமா இருக்கா?
அப்படியா?
ஏங்க ஆமா, என்னத்த எனக்கு ஒன்றும் பிரச்சனையே கிடையாது, எதுக்குமே வருத்தப்பட மாட்டேன்.
எனக்கு இல்லைங்க, எனக்கு ஏங்க ஏங்க எனக்கு கோச்சுக்கிறாங்க.
மூத்திர கண்டு காமிச்சிருவேன்.
பார்த்தா நீ தான் செத்து போ முதல் இரு செத்த நேரம்.
ஏய் அவ்வளோத்துக்கு மோசமா இருப்பியாடா?
ஏம்மா அப்படி சொல்லலடா தங்கம், நீ பொம்பளை பிள்ளையா?
ஆ இல்ல சந்தேகமா இருக்கா? உனக்கு கண்ணு தெரியாத தடவிதான் நீ கண்டுபிடிக்கணும்.
இந்த பக்கத்துல வாங்க. எனக்கு சின்ன ஒரு விஷயம் தடவி அப்புறம் கண்டுபிடிச்சுக்கிறேன்.
என்ன
எங்க அம்மா
எனக்கு தொண்டையெல்லாம் ஒரு மாதிரி இருக்கிறப்ப.
வேற ஒண்ணும் ரெண்டு சத்தத்துல மொத்தமா இறங்கிடும். அதை பத்தி கவலைப்படாத. எனக்கு சின்ன உதவி பண்றியா?
என்ன உதவி?
எங்க ஆஸ்பத்திரிக்கு போற ஆஸ்பத்திரிக்கு போற போற இடத்துல அங்கெல்லாம் காசு ரொம்ப கூட வச்சிருப்பாங்க.
ஓ ஆஸ்பத்திரி பண்ணா
ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரி பக்கத்துல கடை ஓட்டாலே காசு கூட தான் வச்சிருப்பாங்க.
சரி,
ஒரு இட்லிக்கு இருபது ரூபா முப்பது ரூபான்றுவாங்க.
அதுக்கு என்ன பண்ணணும்?
நான் சாப்பாடு கடை தரேன், சாப்பாடை கொண்டு ஓடானுச்சு.
ஆ
எங்க அம்மா டிஃபன் பாக்ஸ் எங்க நான் சொல்லி கொடுத்தேன், டிஃபன் பாக்ஸ் எங்க இருக்குன்னு பாரு.
அதுதான் டிஃபன் பாக்ஸாடா?
ஆமா, அது உள்ள
நான் நினைச்சேன், ஓதம் ஈதம் வந்துருச்சுன்னு நினைச்சேன்.
ஆமா, நீ அதே நினப்புல இருக்காத.
கீழே இறங்கிருச்சியா?
வந்து இல்ல விட்டு எடுமா அதை எப்படியா?
ஏய் உள்ள விட்டு எடுக்கவா?
இல்லைன்னா இந்த தண்ணியை
அதெல்லாம் எடுக்க முடியாது.
ஒரு உதவி பண்ணுமா.
அதை இனிமே கையில கூட நான் தொட மாட்டேன்.
சரி இதை புரியா?
ஓ, ஒரு ஒரு முடியாத மனுஷன் கேட்குறாப்புல.
வாயெல்லாம் போய் பெனாயில ஊத்தி கொப்பளிக்கணும்.
முடியாதவனை எப்படா பாக்குறீங்க? இரு, நானே அந்த டிஃபன் பாக்ஸ் எடுத்துக்கிறேன். என்ன டிஃபன் பாக்ஸ் ஒரு தினுஷா இருக்கு, வர மாட்டேங்குது.
எங்கடா வச்சு கொண்டு வந்திருக்க?
ஒருவேளை சப்பாத்தியா இருக்கு.
டேய் மாட்டி மொத்தமா அத்துக்கிட்டு வந்துட போதுயா.
என்ன அண்டா மாதிரி இருக்கு டிபன் பாக்ஸுங்கிற?
ஆமா, டிஃபன் பாக்ஸ் எப்படியாவது.
அதுதான் டிபன்.
ஏம்மா இந்த டிஃபன் பாக்ஸ்
ஏ லூசு பையலே, இது டிபன் பாக்ஸ் இல்லையா, ஹெல்மெட்டியா?
ஹெல்மெட்டா? என்னம்மா சொல்ற?
முகக்கட்டை பாரு, இது ஹெல்மெட். யாருட்டு ஹெல்மெட்? இனிமே அந்த ஹெல்மெட்காரங்க தலையில போட மாட்டாங்க.
இல்ல போய் சொல்லாத.
எங்க கொண்டு வச்சிருக்கிறேன்?
இங்க பாரு, சாப்பாடு போட்டு அந்த குழி இருக்குது. அப்படியா?
ஏய் அத மண்டை போ, மண்டை உள்ள போற இடம்யா.
யாட்டு மண்டை வர்றது?
ஏய் ஹெல்மெட்டுக்குள்ள மண்டை, அப்புறம் வேற எது?
மண்டை வர்றதா அது? நான் கூட குழியா பார்த்தேன்னா என்ன வருதுன்னே தெரியலம்மா.
ஏய் முகம் கடை பாருங்களா, நான் அதையும் முடிக்க மாட்டேன்.
சரி, எப்படி இதையும் பிடிக்க மாட்டியா?
எந்த இடத்துல இருந்து வச்சிருக்கிற நீனு?
சரிம்மா, எனக்கு ஒரு சின்ன உதவி பண்றியா?
என்ன உதவி?
என்னோட குச்சி விழுந்துருச்சு, அந்த குச்சியை எடுத்து குடுறா.
ஏய்
என்னோட குச்சியை எடுத்து குடுறா.
ஏன்டா அப்படி பாடா படுத்துற?
கோச்சிக்காம எடுத்து கொடுமா. கோச்சிக்காம கோச்சிக்காம குச்சியா குடுறா. குச்சியா எதிரடி கொண்டு வச்சு குச்சியை அடிச்சுக்கிட்டு இருக்க லூசு முட்டை.
இல்லங்க நீட்டுனே வந்துருச்சாங்க.
ஏம்மா வேற ஒன்றும் இல்லடா, எங்க அம்மா என்கிட்ட ஆஸ்பத்திரிக்கு போற டாக்டர் ஐம்பதாயிரம் ரூபா கேட்டார்.
என்ன? ஆ ஆ சரி,
உங்க அண்ணா ஆபரேஷன் பண்ண. அதை உன் டவுசர்ல உள் பாக்கெட்ல வைக்கிறேன், வெளி பாக்கெட்ல வச்சவன் நான் ஆட்டையை போட்டு போயிருவேன்.
ஐம்பதாயிரமா? என்ன சொல்றீங்க? ஆஹா, அதான் பெருசா இருக்கோ.
உள் பாக்கெட்ல அன்றாயிரக்குள்ள வைக்கிறேன், எடுத்துக்கினாங்க. அதை சுருட்டி லப்பர் பெண்ட் போட்டு உள்ள வச்சிருக்கிறாங்க.
ஆ சரி,
எனக்கு சாப்பாட்டப்பா கூட எடுத்துற வேணாமா, இதை மட்டும் உள்ள கையை விட்டு.
ஆ பணம்னு சொல்லிட்டீங்களே, எந்த இடத்துல?
அப்படியா? நீங்க உண்மையிலே போ இரு, இங்க வாங்க.
இங்க பாரு.
என்னம்மா கண்ணு தெரியாத வந்தனம்மா, எதை பிடிச்சினா என்னம்மா?
எங்கடா பிடிக்க மாட்டேன்?
நான் மைக்கு நினைச்சிட்டேம்மா.
எந்த
சரி வா வா, மண்டை மைக்கு நினைச்சிட்டேன். மெல்ல உள்ள கையோ உள்ள. ஏன் கொஞ்சம் கொஞ்சம் ரைட்லம்மா,
எங்க ரைட்லன்ற?
கொஞ்சம் உள்ள திருப்பினாத்தம்மா, உள்ள வச்சிருக்காங்க.
பணம் எடுக்கணும்ல.
நல்லா உருளையா சுருட்டி இருக்கும் பாரு.
என்ன சுருட்ட பாம்பா?
சரி சரி, சுருட்டு சுருட்டி மெல்ல.
பணம் இவ்வளவு பெரிய கட்டா இருக்கு,
ஆ கொஞ்சம் இங்கிட்டுமா, இந்த பக்கம் இங்கிட்டு விடுமா, திரும்ப
எங்கிட்டயா வச்சிருக்கேன்?
தம்பி வர்ற மாதிரி இருக்கா?
மெல்லம்மா.
டேய் தம்பி வர்ற மாதிரி இருக்காடா?
ஏய் லூசு முண்டை, அது பணம் சுருட்டு இல்லடி, ஏன் சுருட்டு லூசு முண்டை? பணத்தை பிடிச்சிட்டு எதிரி பிடிச்சிட்டு இருக்கிற? ஐயோ இவள்கிட்ட. ஆனா பணம்னு சொன்னா எவ்வளவு வாயை பொழந்துக்கிட்டு வந்து இரு.
ஏங்க ஏங்க பணத்தை
ஏய் இருமா, சத்தத்துக்கு முன்னாடி இதே கண்ணு தெரியாத சாப்பாடு எடுத்து கொடுறீங்க, அப்ப நீ எடுத்து கொடுக்கல. அதே நேரத்துல ஒரு கம்பு வச்சு எடுத்து கொடுங்க, அப்ப எடுத்து கொடுக்கல. ஒரு தண்ணி பாட்டை எடுத்து கொடுக்க சொன்னா அப்ப எடுத்து கொடுக்கல. பணம்னு சொன்னா வாயை பொழக்கிறவர்னால யானை கொட்டாய் விட்ட மாதிரி.
பணம்னு சொன்னா தான்டா முடியாது. முடியாத ஒருத்தன் வீட்டுல இருந்தாலும் சரி, அவன் பேர்ல ஒரு ஒரு ஏக்கர் சொத்து இருக்கட்டுமே, உடனே அவன் மேல பாசம் பொங்கும். எதுக்கு அவன் மேல?
ஏண்டா உனக்கு தெரியுதா கண்ணு?
என்னது எனக்கு நல்லா கண்ணு நல்லா தெரியும்.
அதானே தெரியுதா?
நான் குருட்டு பயலா?
இல்ல குருட்டு பையன் மாதிரி வந்தியே.
ஏங்க நீ குருட்டு பயலா இருந்துட்டு போற, அந்த ஐம்பதாயிரம் பணம் மட்டும் எங்க வச்சிருக்கேன்னு சொல்லுங்களேன்.
குருட்டு பையன் மாதிரி தான் வந்தேன். ஐம்பதாயிரம் கிடையாது, வேணும்னா அஞ்சு ரூபா காய் ரெண்டு உள்ள கிடக்கு, வேணா எடுத்து ஆடிக்கிட்டு உள்ள.
அந்த ஓட்டக்காய் எனக்கு வேணாம், ஆளுகளை பாருங்கள.
நீ ஓட்ட காய் நினைச்சம்மா, ஏன் தெரியுமா அந்த விஷயத்த சொல்ல வரேன்?
ஏன்?
ஒரு மனுஷன் வீட்டுல முடியாம இருக்கான்னு வச்சுக்க, அவனுக்கு ஒரு பைசா அவன்கிட்ட சொத்து இல்லைன்னா அவனை மதிக்க மாட்டாங்க.
சரி. ஆ
இதே ஒரு லட்சம் ரூபாய்க்கு அவன்கிட்ட சொத்து இருக்கட்டுமே, அதே குடும்பம் அவனை ஓடி ஓடி பார்க்கும். அவன் மேல உள்ள பாசமா கிடையாது. அவன் எப்படா சாவே அந்த சொத்தை நம்ம அமைக்கலாம் போறதுக்கிட்ட கண்ணு தெரியாத காப்பாத்தணும்னு நினைச்சீங்கன்னா இப்படித்தான் போயிட்டு இருக்கு. அதனால இந்த இடத்துல நீங்க என்ன பண்றீங்க?
இந்த இடத்துல நான் ஒரு நடனமங்கை.
நடன மங்கையா? இங்கிட்டு வாங்க. ஆகா, நீங்க பொம்பளை பிள்ளையா? உண்மையிலேவா? என்னம்மா?
எத்தனை தடவை பொம்பளை பிள்ளை பொம்பளை பிள்ளைன்னு சொல்றது?
இல்லம்மா, நான் எப்போதுமே பொம்பளை பிள்ளை இவ்வளவு க்ளோஸ்ல பார்த்தது இல்ல, இன்னைக்கு தான் பாக்குறேன். உண்மையிலே நீங்க பொம்பளை பிள்ளையா?
ஏய்
சரி சரி, உன் என்னம்மா பண்ண போற இப்ப? அவருக்கு அதை விடிஞ்சிடும், நீ அவுத்து முடிக்கிறதுக்குள்ள. இங்க வா. அதனால நீங்க வியாபாரம் பாக்குறீங்க, நடன மங்கை.
சரி,
நானும் ஒரு நடனக்காரன் தான். அதனால ரெண்டு பேரும் சேர்ந்து ஆடத்தை பாப்போமா?
ஆடு.
அது ஆன நாள் முதலா அடக்கி வச்ச ஆசையெல்லாம் அள்ளித்தர போரே, இந்த அலங்கம்பட்டியால தேடி பின்னாலேயே வாரே. ஆளான நாள் முதலா அடக்கி வச்ச ஆசை எல்லாம், ஆளான நாள் முதலா அடக்கி வச்ச ஆசை எல்லாம் அள்ளித்தர போரே, இந்த அலங்கம்பட்டியா பின்னாலே.
அங்கே ஏறினா பெட்டியில ஏறிக்கிட்டா குட்டியை விட்டுவிட்டு என்ன ரெண்டு
ரெண்டு சுவியும் ஒரே மாதிரி இருக்கு, இந்த கலரும் அந்த கலரும் ஒரே மாதிரி இருக்கு. அதனால எஸ்ல ஏறது மாத்தி ஏறுறேன். ஆஹா, மன்னாரு மன்னாரு,
மன்னாரு நான் மன்னாரு,
மகிமையுள்ள மன்னாரு.
மகிமையுள்ள மன்னாரு.
அத்தா என்ன சொன்னாரு?
இந்த அத்தா என்ன சொன்னாரு?
ஆத்தங்கர ஓரமா உட்காத்து நண்டு பிடிக்க சொன்னாரு. ரகிட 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 தில்லாலே, ரகிட ரகிட தில்லாலே, ரகிட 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 தில்லாலே, ரகிட ரகிட தில்லாலே, தலை மேல நடக்காத மண்ட பத்திரமா.
எதை சொன்னாலும் ஒழுங்கு அப்படிங்கிற மைக்லயே சொல்லு.
என்னமா சொன்ன?
என்னதாடா சொன்ன?
தர மேல நடக்காத மண்ட பத்திரமா இல்லைன்னா
ஏய் மைக்ல சொல்லியா?
என்ன பத்திரம்?
நல்லா தாமா சொன்ன, கேக்குதா இல்லையா உனக்கு?
சொல்றேன்னா ஓன்ட்ட சொல்லு, என்கிட்ட வெட்டி பயலே.
இந்த பாட்டு உனக்கு எம்முட்டா சொல்லவா?
ஆளுகளை
இந்த பாட்டு உனக்கு பிடிக்கலையா? இன்னொரு பாட்டு பாரு கேக்குறியா?
பாடுங்க.
புது பாட்டுமா? வளைய விரிச்சு வீசு மாட்டுறது மாட்டும், எதுவும் கிடைக்கலன்னா என்ன மசிலுக்கு புலம்புடைய எவ்வளவு வேகமா சொன்னா
ம்.
டேய் எவ்வளவு நல்ல ஒரு விஷயத்த சொல்றாரு.
பத்தியா டக்குன்னு யார் என்ன சொன்னாலும் ஒன்ன நான் விட மாட்டேன். தங்க தங்க நான் தாண்டா டூயட் பண்றேன், உங்களுக்கு ஏன்டா கிளம்பு சத்திர சும்மா இருந்தோம்.
யார் என்ன சொன்னாலும் உன்னை விட மாட்டேன்.
தங்க தேரேறி வந்தாலும் விட்டு தரமாட்டேன். என் சிறுல கலந்த உறவு உன்னை மறந்தாலே நான் நினைவு. பட்டாம்பூச்செடி நீ பட்டாம்பூச்செடி கொட்டாம்பூச்செடி நீ கொட்டாம்பூச்செடி பலபலனு சொல்லிக்கிறேன்
அடி கொட்டாங்குச்சிடி நீ பட்டாம்பூச்சிடி, அடி கொட்டாங்குச்சிடி நீ கொட்டாங்குச்சிடி,
பலபலனு சொல்லிக்கிறேன் பவள கண்ணாடி பக்குவமா வந்து நில்லு மாமா முன்னாடி. அழகே அழகே உன்னை மனைவி ஆக்கவா கனவுல கையே பிடிக்கணும் கண்டதுமே கட்டி பிடிக்கணும்.
கொட்டாங்குச்சிடி நீ கொட்டாங்குச்சிடி, கொட்டாங்குச்சிடி நீ கொட்டாங்குச்சிடி.
ஆஹா செகப்பு நிற உதட்டழகி உதட்டழகி நல்ல சிலையான முகத்தழகி முகத்தழகி சிகப்பு நிற உதட்டழகி உதட்டழகி சிலையான முகத்தழகி முகத்தழகி சிரிக்காதே பொறுக்காதே அந்த பக்கம் போகாதே சிரிக்காதே பொறுக்காதே அந்த பக்கம் போகாதே என்னைய பொழந்து விடுவாங்க போகாதே.
ஏன் என்ன கம்பெனி மாறுது?
நீ என்னதான் விடிய விடிய கையை பிடிச்சி நீ மசாலா தடவுனாலும் மசில்ல கூட உனக்கு கிடைக்காது. உண்மையிலே சரி, ஓ முகரே பிடிக்காதா? என்ன மாமா உன்னைய பத்தி விசாரிச்சிருக்கேன்.
என்னை பத்தி நீ விசாரிச்சிருக்கியா இல்லையா?
அங்க போன ஆள் பூரா இப்ப பெரிய பெரிய இடத்துல இருக்கு.
அங்க போனாலும் கூட போய் சேர்ந்துகிட்டே இருக்கு ஒண்ணு ஒண்ணா. என்னப்பா அந்த போய் சேர்ந்ததை சொல்லல, போட்டுச்சுன்னா
எங்க போய் சேர்ந்துருக்கு?
அப்புறம் என்ன அவர் வயசான அவங்க அவர்கிட்ட போவாங்க ஆளுகளை பாருங்க.
ஏன் தெரியுமா? அவர் போட ஆரம்பிச்சுட்டா அதுக்கப்புறம் போடு போய்கிட்டே இருக்கும். அவ்வளவு ராசிக்காரர். தன்னானே நானே தன்னானே தானே தன்னானே தன்னானே நானே தன்னானே தானே தன்னானே தன்னானே தன்னானே. செந்தூர பொட்டு வச்சு ஐயப்பா சிங்காட்ட மோசிருப்ப ஐயப்பா என்னவோ என்னவோ.
அடி என்னவோ என்னவோ.